ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நியூஸ் பேப்பரில், தினமணி நியூஸ் பேப்பரில் என்ன முக்கியமான நியூஸ் இருக்குன்னு பார்த்துருவோம். புதிய குற்றவியல் சட்டங்கள் 100% நடைமுறை, சண்டிகருக்கு பாராட்டு. இந்திய தூதரை நேரில் அழைத்து வங்கதேசம் கண்டனம். 3 மாவட்டங்களுக்கு புயல் நிவாரணம் ரூபாய் 2000 ரூபாய். வடசென்னை வளர்ச்சி திட்டம். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 6309 கோடி மதிப்பீட்டில் 252 திட்டங்கள். முதற்கட்டமாக 2097 கோடி மதிப்பீட்டில் 87 புதிய திட்டங்களுக்கு 14/3/2024 அன்று பணிகள் துவங்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இரண்டாவது கட்டமாக 1383 கோடி மதிப்பீட்டில் 79 புதிய திட்டங்களை துவக்கி வைத்து மற்றும் 29 முடிவற்ற பணிகளை திறந்து வைப்பவர் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். வடசென்னையில் ரூபாய் 65 கோடியில் 7 சமுதாய நலக்கூடங்கள், அமைச்சர் சேகர் பாபு தகவல். தமிழகத்தில் 6 லட்சம் பெண் தொழில் முனைவோர், அமைச்சர் கயல்விழி பெருமிதம். மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களை அரசே நடத்த கோரிய மனுக்கள் தள்ளுபடி. பெஞ்சால் புயலால் மின் வாரியத்துக்கு ரூபாய் 5000 கோடி வரை இழப்பு. மீண்டும் மாநில பட்டியலில் கல்வி, மாநிலங்களவையில் திருச்சி சிவா கோரிக்கை. தற்கொலை காரணங்களை NCRB பதிவு செய்வதில்லை, கனிமொழி சோமுவுக்கு மத்திய அரசு பதில். ரூபாய் 9828 கோடி மதிப்பிலான ஹெலிகாப்டர் உபகரணங்கள் இந்தியாவுக்கு விற்க அமெரிக்கா ஒப்புதல். புதிய குற்றவியல் சட்டங்களை 100% நடைமுறைப்படுத்திய சண்டிகர், பிரதமர் மோடி பாராட்டு. சமூக நீதி சகோதரத்துவ இந்தியாவை உருவாக்க போராடுவோம், அகில இந்திய சமூக நீதி கூட்டமைப்பு மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின். அகில இந்திய சமூக நீதி கூட்டமைப்பின் 3வது தேசிய மாநாட்டில் பேசிய முதல்வர் மு.க. ஸ்டாலின். விவசாயிகள் பிரச்சினைக்கு விரிவான ஆய்வு, குடியரசு துணைத் தலைவர் தன்கர் வலியுறுத்தல். வங்கிகள் சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றம். தமிழ்நாட்டில் ஹிந்தி படிக்க முயன்றதால் வீதிகளில் கேலி. ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் பெயர்கள் நீக்கப்படுவதற்கு மாநில அரசே பொறுப்பு, மக்களவையில் அமைச்சர் தகவல். விசாரணை அமர்வில் இருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி விலகல். தேர்தல் ஆணையர்கள் நியமன விவகாரம். எண்ணெய் வயல்கள் திருத்த மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றம். சீன எல்லை பிரச்சினையில் நியாயமான தீர்வை இந்தியா ஏற்கும், மக்களவையில் ஜெய்சங்கர் தகவல். டிசம்பரில் பெண்களுக்கான லிவா மிஷ் திவா 2024 போட்டிகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி முக்கியமான நியூஸ் என்ன இருக்குன்னு பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.